பட்டங்கள் ஆள்வதும் சட்டங்கள் செய்வதும் பாரினில் பெண்கள் நடத்த வந்தோம் என்கிறார் மகாகவி பாரதி. ஆனால் ஆண் குழந்தைகளுக்கு இணையாக பெண் குழந்தைகளின் பிறப்பு விகிதம் அமைவது மிகப்பெரிய சவாலாக உள்ளது. பெண் குழந்தைகள் பிறந்தாலும் அவர்களுக்கு உயர்கல்வி கற்க வாய்ப்பு கிடைக்காமல் 18 வயதிற்கு முன்பாகவே திருமணம் செய்து வைக்கும் கொடுமையும் ஆங்காங்கே நடந்து கொண்டுதான் உள்ளது. இதனை முற்றிலும் தடுக்கும் வகையில் மத்திய அரசின் பெண் குழந்தைகளை பாதுகாப்போம், பெண் குழந்தைகளை படிக்க வைப்போம் திட்டம் சார்பில் சேலம் மாவட்டத்தில் குழந்தை திருமணம் மற்றும் இளம் வயது திருமணத்தால் ஏற்படும் தீமைகள் குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டு வருகிறது. பெண் குழந்தைகள் கல்வி பயில்வது அதிகரித்து வரும் நிலையில் அவர்களின் பாதுகாப்பை கருத்தில் கொண்டு சேலம் மாவட்ட காவல்துறை சார்பில் பெண் குழந்தைகளை பாதுகாப்போம், பெண் குழந்தைகளை படிக்க வைப்போம் திட்டத்தின் கீழ் சேலம் மாவட்டத்தில் உள்ள அரசு பள்ளி மாணவிகள் 1200 பேருக்கு தற்காப்பு கலையான கராத்தே பயிற்சி அளிக்கப்பட்டு வருகிறது. இப்பயிற்சியின் மூலம் அவர்களின் மன வலிமை அதிகரித்துள்ளதாக கூறுகிறார் சேலம் மாவட்ட காவல்துறை கூடுதல் கண்காணிப்பாளர் அண்ணாதுரை.
இது அரசு பள்ளி மாணவிகளுக்கு ஒரு தைரியத்தையும் அவங்களுக்கான ஒரு தற்காப்பு பயிற்சியை நம்ம ஒரு பேசிக்கான ஒரு பயிற்சியை கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த திட்டம் ஆரம்பிச்சோம். இதன் மூலிமா நம்ம சேலம் மாவட்டத்தில் மட்டும் 1200 குழந்தைகளுக்கு இந்த பயிற்சி நம்ம கொடுக்குறோம். அது இல்லாமல் அவங்களுக்கு ஒவ்வொரு நாளும் பயிற்சி முடிக்கும் பொழுது அவங்களுக்கு ஹெல்த் ட்ரிங்க்ஸும் ப்ளஸ் ஸ்நாக்ஸ் நம்ம இது பண்ணுறோம்.
6ஆம் வகுப்பு முதல் 10ஆம் வகுப்பு வரை பயிலும் பதின்ம வயதினருக்கு அளிக்கப்பட்டு வரும் இந்த தற்காப்பு பயிற்சியுடன் ஊட்டச்சத்து மிக்க உணவுகளும் வழங்கப்படுகிறது என்பது கூடுதல் சிறப்பாகும். சேலம் மாவட்டத்தில் உள்ள 24 அரசு பள்ளிகளில் தலா 50 மாணவிகள் தேர்வு செய்யப்பட்டு அவர்களுக்கு கராத்தே பயிற்சி அளிக்கப்படுகிறது. திடீரென யாராவது தாக்கினால் அவர்களிடமிருந்து எப்படி தப்பிப்பது, நெருக்கடியான சூழ்நிலைகளை தைரியத்துடன் எப்படி எதிர்கொள்வது என்பது குறித்து வழங்கப்பட்ட பயிற்சி தன்னம்பிக்கையை அதிகரித்துள்ளதாக மாணவியர் தெரிவித்தனர்.
ஆபத்தை எப்படி ஃபேஸ் பண்ணுறது அப்படின்னு சொல்லி இங்கே கற்றுத்தராங்க. சும்மா பேசிக்ஸ் பஞ்சஸ், பிளாக்ஸ் அந்த மாதிரி நிறையா சொல்லித்தராங்க. ஃபஸ்ட்டு எனக்கு வரத்துக்கு கொஞ்சம் மாதிரியாக தான் இருந்தது. அதுக்கப்புறம் வர வர எனக்கு ரொம்ப பிடிச்சிட்டு இருந்துச்சு. இப்போ வந்து கண்டினியூ பண்ணிகிட்டு இருக்கேன்.
ஃபஸ்ட்டு எனக்கு கொஞ்சம் கூச்சமாக தான் இருந்தது வரத்துக்கு. அப்புறம் வந்தோடனே பழகிருச்சு. காவல்துறை மூலமாக எங்களுக்கு ஸ்நாக்ஸ்லாம் தராங்க. டெய்லியும் போகும்போது பால், முட்டை, ஆள் எல்லாத்துக்கும் தராங்க. பேசிக்ஸ் பஞ்சு எல்லாம் சொல்லி தந்திருக்காங்க. அதெல்லாம் எங்களுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு.
பக்கத்தில் யார் இருந்தாலும் அவங்ககிட்ட ஃபஸ்ட்டு ஹெல்ப் கேட்கணுன்னு சொல்லியிருக்காங்க எங்கள் சார் வந்து. அப்புறம் தான் நீங்கள் பஞ்ச் எல்லாம் கராத்தே எல்லாம் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
பெண் குழந்தைகளை பாதுகாப்போம், பெண் குழந்தைகளை படிக்க வைப்போம் திட்டத்தின் கீழ் சேலம் மாவட்ட காவல்துறை எடுத்துள்ள இந்த முயற்சி மிகப்பெரிய வரவேற்பை பெற்றுள்ளது. ஆகாஷவாணி செய்திகளுக்காக பனமரத்துப்பட்டியிலிருந்து ஜி. விஜயகுமார்.
10, 1, 2.